சரவண பவன் சாம்ராஜ்ஜியம் சரிந்தது எப்படி? ரெட் ஓசோன் பிசினஸாக மாறியது இப்படித்தான், சொல்லும் ஆனந்த் சீனிவாசன். சரவண பவன் தனது தனித்துவமான ப்ளூ ஓஷன் வணிக நிலையிலிருந்து கடுமையான போட்டி நிறைந்த ரெட் ஓஷன் வணிகமாக மாறியதற்கான காரணங்கள் மற்றும் சரவணபவன் வீழ்ச்சிக்கான காரணங்கள் குறித்து தத்துவப்பேச்சு யூடியூப் பக்கத்தில் ஆனந்த் சீனிவாசன் விளக்குகிறார். சரவண பவனின் வீழ்ச்சிக்கான காரணங்கள். அதிக கிளைகள் சரவண பவன் தனது ப்ளூ ஓஷன் பிசினஸை ரெட் ஓஷனாக மாற்றியதற்கு முக்கிய காரணம், எல்லா ஊர்களிலும் முக்கியமாக மெயின் லொகேஷன்களில் அதிக கிளைகளை திறந்ததுதான். இது சந்தை செறிவூட்டலுக்கு வழிவகுத்தது. விலை உயர்வு ராஜகோபால் பேராசையின் காரணமாக உணவின் விலையை இஷ்டத்துக்கு உயர்த்தினார். இது ஒரு கட்டத்தில் நியாயமற்ற விலையாக மாறியது, வாடிக்கையாளர்களை அதிருப்தியடையச் செய்தது. தரம் குறைப்பு சாம்பார் மற்றும் சட்னியின் அளவை குறைத்தார். உடுப்பி ஹோட்டல்களில் சட்னி மற்றும் சாம்பார் எவ்வளவு வேண்டுமானாலும் கொடுக்கும் நிலையில், சரவண பவன் இதற்கு நேர்மாறாக செயல்பட்டது. இது அவர்களின் சேவையின் தரத்தை கேள்விக்குள்ளாக்கியது. ஊழியர்கள் மீதான அணுகுமுறை ஊழியர்களை மோசமாக நடத்தினார், மேலும் இமிகிரேஷன் மற்றும் விசா போன்ற பிரச்சனைகளிலும் சிக்கினார். இது ஊழியர்களின் மன உறுதியை பாதித்து, சேவை தரத்தில் சரிவுக்கு வழிவகுத்தது. அதிக நம்பிக்கை நம்முடன் யாரும் போட்டியிட முடியாது என்ற அதிக நம்பிக்கையே சரவண பவனின் வீழ்ச்சிக்கு ஒரு காரணம். இந்த அதிகப்படியான தன்னம்பிக்கை அவர்களை சந்தைப் போக்குகளுக்கும் போட்டியாளர்களுக்கும் எதிர்வினையாற்றுவதை தடுத்தது. சரவண பவன் ஆரம்பத்தில் டீக்கடைக்கும் உட்லண்ட்ஸ் போன்ற பெரிய ஹோட்டல்களுக்கும் இடையில், உயர்தர சைவ உணவை குறைந்த விலையில் வழங்கும் ஒரு ப்ளூ ஓஷன் பிசினஸாகத் தொடங்கியது. இது ஒரு புதிய சந்தை பகுதியை உருவாக்கி, ஆரம்பத்தில் அவர்களுக்கு பெரும் வெற்றியை தேடித்தந்தது. ஆனால் காலப்போக்கில் உட்லண்ட்ஸை விட அதிக விலைக்குச் சென்று, தனது பொசிஷனிங்கை இழந்தது. இதன் விளைவாக சங்கீதா, வசந்த பவன், கீதம் போன்ற புதிய போட்டியாளர்கள் சந்தையில் ஆதிக்கம் செலுத்தத் தொடங்கினர். மயிலாப்பூரில் உள்ள ராயர் மெஸ் போன்ற கடைகள் தங்கள் வேல்யூ புரோபோசிஷனை மாற்றாமல், உயர்தர போண்டா மற்றும் டிபன் வகைகளை வழங்கி இன்றும் வெற்றிகரமாக இயங்கி வருகின்றன. இது ஒரு பிசினஸ் தனது தனித்துவத்தை இழக்காமல் இருப்பதன் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டுகிறது. சரவண பவன் தனது தனித்துவமான குறைந்த விலை, உயர்தர சைவ உணவு என்ற நிலையை இழந்ததால், கடுமையான போட்டியில் சிக்கி தனது சாம்ராஜ்ஜியத்தை இழந்தது.